Hi viewers, welcome to Biruntha Tailor. என்ன பார்க்க போகிறோன்னா Blouse cutting தான் பார்க்க போகிறோம். ஒரு நார்மல் ப்ளவுஸு, காட்டன் ஜாக்கெட் இது. ஓகேங்களா? Cotton piece. Okay ஓகேங்களா? இது நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு ஃபஸ்ட்டு விட்டுக்கோங்க. தையலுக்கு துணி விட்டுக்கோங்க. தையலுக்கு துணி விட்டுட்டு இது இருக்கு பாருங்கள், ஸ்லீவ் இருக்குங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியலனா திரும்ப திரும்ப பாருங்கள், சரிங்களா? வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்கள். பிகினராக இருந்தால், பிகினர் நீங்கள் இப்போ தான் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு மூணு மாதம் கிளாஸ் போங்க, சரிங்களா? ஒரு மூணு மாதம் போங்க போதும். மூணு மாதம் போனால் மட்டும்தான் நீங்கள் தெளிவாக கற்றுக்கிட முடியும், ஓகேங்களா? சின்ன சின்ன டவுட்ஸ், நுணுக்கமான விஷயங்கள் நிறைய இருக்குது இல்லையா? சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ப்ளவுஸில் வந்து மற்றதெல்லாம் பரவாயில்ல, ஓகே. ஆனால் ப்ளவுஸில் கண்டிப்பாக நீங்கள் கோச்சிங் போயிட்டு கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்ட் டைலர் ஆவீங்க இல்லையா? நல்ல டைலர் ஆகணும்னா நீங்கள் கோச்சிங் போய் தான் ஆகணும். பாருங்கள், இல்லை நான் ஆல்ரெடி கொஞ்சம் கற்றுக்கிட்டேன், எனக்கு ஓரளவு தெரியும், ஸ்டிச்சிங் வரும், எனக்கு ஸ்டிச்சிங் வரும் ஓரளவு தெரியும் அப்படின்னா மட்டும் கட்டிங் பார்த்து கற்றுக்கோங்க, சரிங்களா? கட்டிங்கில் சின்ன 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 தெளிவுகள் கிடைக்கும் உங்களுக்கு. ஜாஸ்தி கட்டிங் பார்க்க பார்க்க பார்த்து கற்றுக்கோங்க. பாருங்கள், ஸ்லீவு இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதை ஜாயின் பண்ணதோட ஹைட்டு, ஓகேங்களா? ஹைட்டு நம்ம கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருந்தால் காட்டன் பீஸாக இருந்தால் கொஞ்சம் இழுத்து வைங்க. இது லைனிங் பீஸும் கொஞ்சம் இப்படி இழுத்து வைங்க, லைட்டாக இழுத்து வைங்க. இல்லை அப்போ தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அடுத்தது அரை இன்ச்சு தையலுக்கு மேலே கொடுக்கணும், ஓகேங்களா? அரை இன்ச்சு கொடுங்க தையலுக்கு. அரை இன்ச்சு பிடிங்க, கை சுற்றளவு பிடிக்கிறப்ப அரை இன்ச்சு பிடிங்க, ஓகேங்களா? இந்த சைடு ஜாயிண்டில் இங்கே பாருங்கள், இது கை சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதோட இது மார்க் பண்ணிக்கிறீங்களா? மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. இது ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க அப்படி, ஓகேங்களா? அந்த இடத்த அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. தெரியுதாடா? இந்த இடத்த அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு நமக்கு தேவை, ஓகே? ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு தேவை. இங்கே ஒரு புள்ளி வச்சுட்டு இதை வந்து இப்படி இப்படி கர்வ் கொடுத்துக்கோங்க, இப்படி ஒரு கிராஸ் வெட்டிக்கோங்க, ஓகேங்களா? இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வெட்டக்கூடாது, இப்படி கிராஸ் வெட்டிக்கோங்க. ஏன் பேஸ் தெரியாது, ஓகேங்களா? இது அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இது இந்த சைடு அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது வளைவு எப்படின்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு. தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். கற்றுக்கிட்டிங்கன்னா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி, ஓகேங்களா? இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு அளவு ஸ்ட்ரெயிட், ஸ்ட்ரெயிட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஆறு இன்ச்சு மேலே வச்சுருக்காங்களா எக்ஸ்ட்ரா தையலுக்கு, அங்கே ஸ்ட்ரெயிட்டுக்கு கொடுத்துக்கோங்க. இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த புள்ளிக்கு இந்த புள்ளிக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு, அப்படியே ஸ்ட்ரெயிட் கோடு, ஓகேங்களா? நான் இதை வந்து அப்படியே கொஞ்சம் பெண்டு பாருங்க, இங்கேருந்து சென்டருக்கு இப்படி ஒரு புள்ளி கூட இப்படி வச்சுக்கோங்க. சென்டருக்கு வச்சுட்டு இப்படி ஒரு லைட்டாக பெண்டு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், வளைவு கொடுத்துட்டு அப்படியே இதை எடுத்துகிட்டு இங்கே ஸ்ட்ரெயிட் வளைவு அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. அவ்வளோதான், ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ கிராஸ் வெட்ட போகிறோம் நம்ம. இப்போ இப்போ இங்கேருந்து நான் ரெண்டு வளைவு துணி கொடுக்க போகிறேன். இங்கே ஒரு வளைவு துணி கொடுத்து இப்போ இந்த சென்டர் கோட்டிலேருந்து இங்கே மேலே ஒரு புள்ளி கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இங்கே மேலே ஒரு புள்ளி கொடுத்துக்கோங்க. இங்கேருந்து இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட் இப்படி வரும், ஓகேங்களா? இது வந்து பேக் பார்ட்டுக்கு, இது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு.
அப்படியே வெட்டிக்கலாம். பாருங்கள், அப்படி திருப்பி வச்சு இது இப்படி வளைய கொடுத்து இப்படி வெட்டிக்கோங்க. உங்களுக்கு புரியலைன்னா திரும்ப திரும்ப பாருங்கள் வீடியோவை, ஈஸியாக புரிய வந்துடும். ஓகேங்களா? யாராவது ஃபாலோ பண்ணுறீங்க நீங்கள் ஏதாவது, ஓகேங்களா? கட்டிங் வந்து யார் தைக்கிற, இப்போ யார் வெட்டுற மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களோ, மொபைலில் யூடியூப் வீடியோஸ் போடுறாங்க இல்லையா, அவங்களோட வீடியோஸில் யார் வெட்டுறது உங்களுக்கு புரியுதோ, ஈஸியாக தெரியுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்கள அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவங்க விடாதீங்க, அவங்களோட வீடியோஸ் விடாதீங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இதுதான் நம்ம பேக் பார்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வெட்டி எடுத்த அடுத்த செகண்டு பாருங்கள், அடுத்த ஸ்டெப் பேக் பார்ட். பேக் பார்ட்டும் பாருங்கள், கால் இன்ச்சுக்கு தை கால் இன்ச்சு விட்டுருக்கேன் பாருங்கள், இது ஒரு மடிப்பு. அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சுக்கு கீழேயும் மடிச்சு விட்டுக்கிறேன். தெரியுதுங்களா? கீழேயும் மடிச்சு விட்டுருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது பேக் பார்ட் ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அவங்களோட ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவு பார்த்துக்கலாம். ப்ளவுஸை இப்படி ரெண்டாக மடிச்சிடுங்க. ஓகேங்களா? இதை விட ஈஸியாக எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லித் தர முடியாது, அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பேசிக் ஓகேங்களா? பேசிக் கிளாஸ்லேருந்து அடுத்து ஜனவரிலேருந்து நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். பேசிக் கிளாஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்குறேன். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு துணியை இந்த மாதிரி நல்லா மடித்து, காட்டன் துணியாக இருந்தால் அயன் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மடித்து அயன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட் இந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த நேர் நேராக அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து ஹைட்டு ஒரு டாட் பிடிச்சிருக்காங்க இல்லையா, ஷோல்டர்லேருந்து சென்டர் பகுதி டாட் எடுத்துக்கோங்க. இந்த டாட் வரைக்கும் கொஞ்சம் பேக் பீஸை இழுத்து பிடிங்க. ஓகேவா? எந்தெந்த இடத்துல இழுக்கணும் எந்தெந்த இடத்துல இழுக்கக்கூடாதுன்றது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பேக் பீஸை இழுத்து பிடிச்சி தான் அளவு எடுக்கணும். ஓகேங்களா? பதினாலரை இன்ச்சு பதினாலரை இன்ச்சு அப்படியே அந்த ஹைட்டை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதை பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட் கோடு ஒன்று போட்டுக்கிறேன். பக்கத்தில் தையலுக்கு ஷோல்டர் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுருக்கேன். அது மேலே நம்ம ஷோல்டர் பிடிச்சிக்கோம் இல்லையா, அது கணக்கில் வராது. ஃபஸ்ட்டு கொடுத்தா நம்மளுக்கு கணக்கு. ஓகேங்களா?
அடுத்தது இந்த பாருங்கள், இந்த இடுப்பு பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடுப்பு பகுதியை அஞ்சு அஞ்சு இன்ச்சு இருக்குது. அந்த இடுப்பு பகுதியை எவ்வளோ இருக்குன்னு எடுத்து அளவு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கழுத்தோட ஹைட்டு கிடச்சிடும். ஓகேங்களா? நம்ம கழுத்தோட ஹைட்டு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும். பாருங்கள், கழுத்து வந்து ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். ரெண்டு இன்ச்சு கழுத்தோட அகலம். ஓகேங்களா? ரெண்டு இன்ச்சு அப்படியே ஸ்டிக் கோட் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், ஹைட்டு கூட கிடச்சிருக்கு பாருங்கள். ஒன்பதரை இன்ச்சு, சாரி ஒன்பதே கால் இன்ச்சு கழுத்தோட ஹைட்டு. பின் கழுத்தோட ஹைட்டு ஒன்பதரை இன்ச்சு. ஓகேங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட் கோட் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இங்கே ரெண்டு இன்ச்சு அப்படின்னா இங்கேயும் ரெண்டு தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு அகலம் வேணும் அப்படி அகண்டு வரணும், அகண்டுனா ரவுண்ட் ஷேப் இன்னும் நல்லா வரணும் அப்படின்னா ரெண்டரை கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே ரெண்டரை வச்சுக்கலாம், ஒன்று தாராளமாக வச்சுக்கலாம். நான் இங்கே ரெண்டு வச்சுருக்கேன், அதே அளவு இங்கே வச்சுருக்கேன். இது வந்து யூ ஷேப் வரும். ஓகேங்களா? யூ ஷேப் வேறு, ரவுண்ட் ஷேப் வேறு. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து இப்படியே வச்சுக்கிட்டு இப்போ தேய்ச்சி அயன் பண்ண மாதிரி இப்படி தேய்ச்சி வச்சிட்டோமா. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி இழுக்கெல்லாம் கூடாது. இழுக்காமல் இருக்கிற அளவு இங்கே பாருங்கள், இந்த சைடு அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இதை எப்படி சொல்லலாம், அந்த அக்களோட அக்கல் இருக்கு இல்லையா, அக்கல் பகுதி இந்த ஜாயிண்ட். ஓகேங்களா? இங்கேருந்து இந்த கழுத்து வரைக்கும் எத்தனை இன்ச்சு வருதோ அது அப்படியே வச்சு ஒன்பதே முக்கால் இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஒன்பது ஒரு முக்கால் இன்ச்சு, ஒன்பதே முக்கால் இன்ச்சு வருது எனக்கு. ஓகே, அதை அப்படியே வச்சுக்கிறேன் பாருங்கள். ஒன்பதே முக்கால் வச்சு எங்கே வைக்கிறேன்னா இங்கே பாருங்கள், ஷோல்ட்ரு எவ்வளோ இருக்கோ அதை சரி ஷோல்ட்ரு எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச்சு ஷோல்ட்ரு எடுக்கிற அளவில் ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. மூணே கால் இன்ச்சு வைக்கிறேன். மூணே கால் இன்ச்சு. ஆம்கோல் உயரம் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேவா? எல்லா ப்ளவுஸுக்கும் அஞ்சு இன்ச்சு தான் நான் வைப்பேன். அஞ்சு இன்ச்சு ஃபஸ்ட்டு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். தேவைன்னா அஞ்சரை வச்சுக்கலாம், குறைக்கணும்னா நாலரை வச்சுக்கலாம். அது எப்படி இறக்கிறது இறக்குறதுன்னு உங்களுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடம் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ இப் இப்போ இங்கே பாருங்கள், எல் ஷேப் போட்டுங்களா, ஆம்கோல் உயரம் அஞ்சு இன்ச்சு, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு, அதான் எல் ஷேப் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் எடுத்தேன் இல்லையா, என்ன எடுத்தேன் இங்கே பாருங்கள், பின்பக்கம் சுற்றளவு எடுத்தோம் இல்லையா, இங்கேருந்து இது எடுத்தோம் இல்லையா, பின்பக்கம் சுற்றளவு ஒன்பதே முக்கால், ஒன்பது ஒன்பதே முக்கால் இன்ச்சு வந்து அப்படியே இங்கே பாருங்கள், கழுத்துல இருந்து தானே எடுத்தோம், அதுவும் இப்படி கொடுக்குறேன். ஓகே, ஓகேங்களா? பாருங்கள், இதோட கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்தது ஆம்கோல் சுற்றளவு. இந்த ஒரு இருக்கு இல்லைங்களா, இதுதான் சுற்றளவு, அதான் அக்குள் சுத்து. ஓகேங்களா? உங்களுக்கு தெளிவாக புரியணும், நம்ம பாஷையில் சொல்லணும்னா அக்குள் சுற்றளவுங்க இது. ஓகேங்களா? நம்ம தான் பேர் வச்சுக்கணும். ஆ, இது ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச்சு. ஓகேவா? நம்மளுக்கு புரிகிற பாஷையில் நம்ம பேர் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. எட்டு இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சில் ஒரு புள்ளி கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஒரு புள்ளி கொடுத்துட்டு இதுதான் அப்படியே அந்த ஷேப் இங்கேருந்து இப்படி எடுத்துட்டு வந்துங்க. இங்கேருந்து இங்கேருந்து பாதி இன்ச்சு. இதை பாருங்கள், இந்த அஞ்சு இருக்கா, அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு. ஓகே, நான் கொடுக்குறப்ப இப்போ நல்லா தெரியுதுங்களா, ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை ரெண்டரை இன்ச்சுலேருந்து இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு என்ன வேணும்னா, இந்த சுற்றளவு ப்ளவுஸ் எடுத்தேன் இல்லையா, அந்த சுற்றளவு ப்ளவுஸ் எடுத்தேன். எத்தனை இன்ச் எடுத்தேன்? எட்டு இன்ச் எடுத்தேன். எட்டு இன்ச்சிலேருந்து இப்படி வச்சு பாருங்கள். சாரி, ரெண்டு இன்ச்சு, மூணு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு. ஓகேங்களா? நம்மளுக்கு எத்தனை தேவை? எட்டு இன்ச்சு தேவை. அப்போ எட்டு இன்ச்சு தேவைன்னா ஆம்கோல் உயரத்தில் ஒரு இன்ச்சு இறக்கணும். இப்போ ஏழு தான் இருக்குது இங்கே சுற்றளவு. புரியுதுங்களா? இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுற்றளவு எவ்வளோ இருக்குது? ஏழு இருக்குது. நம்மளுக்கு எட்டு தேவை. எட்டு தேவைன்னா ஒரு இன்ச்சு எனக்கு தேவை. அப்போ ஒரு இன்ச்சு நான் ஆம்கோல் உயரத்தை இறக்கிக்கிறேன். ஒரு இன்ச்சு தேவைன்னா தாராளமாக ஒரு இன்ச்சு இறக்கிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதே முக்கால் இன்ச்சு. ஓகேங்களா? இங்கே எடுத்தோம் இல்லையா? பாருங்கள், மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே எடுத்தோம் இல்லையா? பின்பக்கம் சுற்றளவு இங்கேருந்து இந்த கழுத்து வரைக்கும் எடுக்கிறோம் இல்லையா, அதுதான் பின்பக்கம் சுற்றளவு. முன்பக்கம் சுற்றளவு வேறு மாதிரி அளவு இருக்கும். ஓகேங்களா? பின்பக்கம் சுற்றளவு இங்கேருந்து அங்கே எடுக்கிறோம் இல்லையா, ஒன்பதே முக்கால் இன்ச்சு. அதை திரும்ப வைக்கிறேன். திரும்ப இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு ஒரு புள்ளி கொடுக்குறேன். திரும்ப இப்போ ஆறு வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ணோம், மூணு பாதி இந்த மூணு இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அங்கேருந்து நம்ம இப்போ இந்த வளைவு கொடுக்கணும். இந்த வளைவு கொடுத்துருக்கோமா? ஓகேங்களா? இப்போ எனக்கு எவ்வளோ தேவைன்னா எட்டு இன்ச்சு வருதா பார்த்துக்கலாம். மூன்றரை இன்ச்சு, அஞ்சரை, ஆறு, ஏழு, எட்டு. ஓகேங்களா? எட்டு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு மறுபடியும் வச்சுக்கோங்க. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு இன்ச்சு வருதுங்களா? ஓகே, இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. இந்த இடத்துல புரியும். சப்போஸ் உங்களுக்கு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தேவைப்பட்டது, அதனால் ஒரு இன்ச்சு ஆம்கோல் இறக்குறீங்க. சப்போஸ் எனக்கு ஏழரை இன்ச்சு வந்ததுன்னா, அது எட்டு இன்ச்சு வராமல் ஏழரை இன்ச்சு வந்ததுன்னா ஆம்கோல் உயரத்தில் அரை இன்ச்சு தூக்கிக்கலாம். ஓகேங்களா? இங்கே தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்னோடய வீடியோவை ரெகுலராக பாருங்கள். இன்னும் நிறைய இந்த இடத்துல இன்னும் நிறைய ப்ளவுஸோட கட்டிங், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கட்டிங்லாம் இப்படி போடுறேன் நான். எல்லாம் இந்த இடம் தான் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த இடம் தான் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆவாங்க. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு லூஸு சைடில் எப்படி சொல்கிறது, பாருங்கள், இந்த பேக் பார்ட் இருக்கலாம், இங்கே லூஸ் வரும், இந்த சைடில் இதை பாருங்க சென்டரில் லூஸ் வரும். இது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுற இடம் இதுதான். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்க பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுட்டு அப்படியே வெட்டிக்கிறேன். ஓகே, பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து பா ஷேப் வரைஞ்சிருக்கேன். அவங்க ப்ளவுஸ்லேயும் பா நெக்கு தான் இருக்குது. அவங்க அப்படியே போடுவாங்களான்னு தெரியல. பா நெக்கை நம்ம விட்டுடலாம். ஓகேங்களா? அந்த நெக்கோட அளவு கரெக்டாக இருக்கா, அந்த ப்ளவுஸோட அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்களா? இங்கே ஃபஸ்ட்டு கோட்டில் நம்ம கணக்கு வச்சுக்கூடாது, ரெண்டாவது கோடு இங்கே இங்கே ஃபஸ்ட்டு கோடு இருக்கு இல்லையா, கீழ் கோடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். இங்கேருந்து இப்படி அளவு எடுத்து இப்படி பாருங்கள், இந்த ஷேப் வச்சு. ஓகேங்களா? எனக்கு கரெக்டாக வருது. நான் ரெண்டு இன்ச்சு தான் வச்சேன். ஓகேங்களா? பாருங்கள், நான் ரெண்டு இன்ச்சு தான் வச்சேன், எனக்கு கரெக்டாக தான். கழுத்து அகலம் ரெண்டு இன்ச்சு தான் கொடுத்தேன். ஓகேங்களா? எனக்கு கரெக்டாக தான் வருது. இது ப்ளவுஸ் வச்சு பார்க்குறப்ப கரெக்டாக இருக்குது. அப்படியே இதை வெட்டிக்கலாம்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதால ஃப்ரண்ட்டு பார்ட்டும் பட்டி பார்ட்டும் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகேங்களா? உடனே அப்லோடு பண்ணிவிடுவேன். ஓகேங்களா?
ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்கள், இந்த இடத்துல வந்து வெட்டிக்கலாம். வெட்டு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இது ஏன் இப்படி போட்டு வச்சுன்னா நம்ம இதுதான் அளவு. இங்கே எட்டு இன்ச்சு இங்கே கரெக்டாக வந்துச்சு. இங்கே பின்பக்கம் சுற்றளவு எத்தனை இன்ச்சு? ஒன்பதே முக்கால் இன்ச்சு கரெக்டாக வந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன அளவு தேவைப்படுது? எதுவும் கிடையாது இல்லையா? இதோட வெட்டு போட்டுருக்கோம்னா நம்ம இதோட தையல் அடிக்கிறோம். ஓகேங்களா? இதோட முடிஞ்சிச்சு, ஃபினிஷிங் அவ்வளோதான். இதோட நம்ம தையல் அடிக்க போகிறோம். நம்ம தைக்கிறப்ப நம்ம அளவு பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? தைக்கிறப்ப அப்படியே கை சுற்றளவு வச்சுட்டு அப்படியே சைடு அடிக்கலாம்.